பதவியேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். தியபட்டண நிலைமை பிரதீப் நிலங்கதேல மற்றும் நான்கு ஆலயங்களின் நிலைமைகளும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர். இதனையடுத்து மல்வத்து பீடத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவ ஸ்ரீ சுமங்கல தேரரிடம் ஆசி பெற்றார்.
ගොඩක් හොඳයි ඡන්දෙන් පස්සේ ගොඩාක්
மிகவும் நல்லது. பேரணிகளும் பட்டாசுகளும் கொளுத்த வேண்டாம் என தேர்தலின் பின்னர் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இலங்கையில் தேர்தல் ஒன்றின் பின்னர் அமைதியான நிலைமையை ஏற்படுத்த முடிந்துள்ளது.
උදා කරගන්න පුළුවන්.
பின்னர் ஜனாதிபதி அஸ்கிரி பீடத்துக்கு சென்றார். அஸ்கிரி பீடத்தின் மகாநாயக்க தேரர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரிடம் ஜனாதிபதி இதன்போது ஆசி பெற்றார்.
බුද්ධ ආදී රත්නත්‍රයේ ආශිර්වාද බලයෙන් ශ්‍රීමත් දළදා වහන්සේ
புத்த பெருமானின் ஆசியுடன் நாட்டின் வளர்ச்சியை லட்சியமாக கொண்டு நீண்ட காலம் உழைக்க உங்களுக்கு வலிமையும் தைரியமும் கிடைக்க நான் பிரார்த்திக்கின்றேன்.
වැඩ කිරීමේ ශක්තිය ධෛර්යය ලැබේවා කියලා ආශිර්වාද කරනවා.
ඔබතුමා අද උදේ හොඳ ප්‍රකාශයක් කළා. මොකක්ද?
இன்று காலை சிறந்த அறிவிப்பொன்றை விடுத்தீர்கள். வாக்களித்தவர்களும் வாக்களிக்காதவர்களும் இருக்கின்றனர். வாக்களிக்காதவர்களின் நம்பிக்கையை பெறுவது முக்கியமென இன்று காலை நீங்கள் கூறினீர்கள். அந்த நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளும் வகையில் செயற்பட உள்ளதாகவும் தெரிவித்தீர்கள். நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பணியாற்ற வேண்டும் எனவும் வாக்களிக்காதவர்களுக்கு மாத்திரம் நன்மை ஏற்படுத்தும் விதத்தில் கடமையாற்றப் போவதில்லை எனவும் தெரிவித்திருந்தீர்கள். அது ஒரு சிறந்த முன்னுதாரணமான கருத்து. நீங்களே நாட்டின் ஜனாதிபதி. எனவே உங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை சிறந்த முறையில் நிறைவேற்றுவீர்கள். அது தொடர்பில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அதற்கான பலம் உங்களுக்குள் இருக்கின்றது.
සැකයක් නෑ. මොකද ඒ සඳහා වුවමනා කරන ශක්තියත් ඔබතුමාට තියෙනවා.
ඉතින් අපි මානායක හාමුදුරන් වහන්සේලාට අපේ පැත්තෙන්
புதிய மக்கள் ஆணையிலுள்ள மாற்றங்களுக்கு அமைய நாட்டை பொறுப்பேற்பதற்கு தயாராக இருப்பதாகவும் நாட்டு மக்கள் பாரிய மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பதை நாம் மகா சங்கத்தினருக்கு தெளிவுபடுத்தினோம். அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நாம் தயாராக இருப்பதையும் மகா சங்கத்தினருக்கு தெளிவுபடுத்தினோம். நாட்டு மக்கள் விசேடமாக கிராமங்களிலுள்ள ஏழை மக்களின் வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு மகா சங்கத்தினர் கோரிக்கை விடுத்தனர்.
ගම්වල තියෙන ග්‍රාමීය යටිතල යටිතල පහසුකම් වල බිඳ වැටීම කෙරෙහි වැඩිපුර අවධානය යොමු කරන්න කියන එක තමයි උන්වහන්සේගේ ඉල්ලීම බවට පත් වුණේ.
முதல் சந்தர்ப்பத்திலேயே நீங்கள் பாராளுமன்றத்தை கலைக்க உள்ளதாக கூறினீர்கள்.
ඒ ගැන පොඩ්ඩක් දැන් හුඟක් කට්ටිය බලාගෙන කියලා ඔබතුමා කිව්වා එකසිය පනහක් ආයේ පාර්ලිමේන්තුවේ එන්නේ නැහැ කියලා.
ලේලා ලේලා
திறந்திருக்கும் பொதியை அழுத்தி பார்க்க தேவையில்லை. இரண்டு நாட்கள் பொறுத்திருங்கள்.
දවස් දෙකක් ඔය බලන් ඉන්නේ.
දවස් දෙකක්.
ඔව් ඔව්.
பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கட்டுக்கலை செல்வ விநாயகர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார்.